வீட்டுக்கார திருத்தி கொடு, பையனுக்கு நல்ல கல்வியை கொடு, வருமானம் கொடு, கடனை கட்ட வழி நல்லபடியாக காப்பாற்றி வாழ வச்சு கொடு கருப்பசாமி. ஐயா, ஊர் பேர் சொல்லாத கொலை வச்சது, ஊர் பேர் சொல்லாத வருத்தமணியா வேண்டிய வீட்டுக்கார திருத்தி கொடு, பையனுக்கு நல்ல கல்வியை கொடு, வருமானம் கொடு, கடனை கட்ட வழி நல்லபடியாக காப்பாற்றி வாழ வச்சு கொடு கருப்பசாமி.
ம் கரெக்ட் சாமி.
கரெக்டா? வீட்டுக்கார திருத்தி கொடுக்கணும், தொழில் நல்லபடியாக இருக்கணும், வருமானம் வேணும், கடனை கட்டி வைக்கணும், பையன் நல்லபடியாக படிக்கணும், பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
என் முடிஞ்ச அதிகம் என்னை சந்தேகப்பட்டே டார்ச்சர் பண்ணுறான் சாமி.
ஆமாம் சாமி, அப்படி தான் இருக்குது.
ம் சரி, திருத்தி கொடுத்துறேன் வீட்டுக்காரன், கடனை கட்ட வழி வச்சு விட்றேன், பசங்களை படிக்க வச்சு கொடுத்துறேன். வேற என்ன வேணும்?
பையன் அந்த வருஷம் மார்க் வரணும் சாமி. காலேஜ் சேர்க்கணும்.
பாஸு. ஏன்னா இழுத்து பிடிச்சி பாஸ். நான் மார்க் கேட்கக்கூடாது, மார்க் கேட்கக்கூடாது ஏன்டா பாஸு.
மார்க்கு தான் சாமி காலேஜும் சேர்க்கணும்.
காலேஜா?
ஆமாம் சாமி.
ப்ளஸ் டூவா? எவ்வளோ மார்க் வேணும்?
ஆமாம் சாமி.
என்ன கருசாமி? ஏப்பா நானூற்றி எண்பத்தி ஏழுனா பாஸா?
கவர்மெண்ட்
ப்ளஸ் டூவில் நானூற்றி எண்பத்தி ஏழு எடுத்தால் பாஸு. ஆனால் காலேஜ் கிடைக்கிறது கஷ்டம். கரெக்டா? ஏன்னா படிச்ச உங்களுக்கு தான்ப்பா தெரியும்.
கவர்மெண்ட்
ம் நானூற்றி எண்பத்தி ஏழு. இவன் நானூறு கேட்குறான், நானூ நானூறு கேட்குறான், இரநூத்தி எண்பத்தி ஏழுன்னு சொல்கிறேன். இரநூத்தி எண்பத்தி ஏழு எடுத்தால் பாஸா?
Pass pass.
இழுத்து பிடிச்சி பாஸு.
இரநூத்தம்பது எடுத்தா பாஸ் தான் சாமி.
ஆமாம் சாமி.
ஆ
இரநூத்தம்பது எடுத்தா பாஸ் சாமி.
கவர்மெண்ட் காலேஜ் தான் சாமி சேர்த்தலான்ட்டு இருக்கிறேன்.
இரநூத்தி எண்பத்தி ஏழு தானே வருது பாஸு. இரநூத்தி எண்பத்தி ஏழு.
முப்பத்தஞ்சு சாமி, முப்பத்தஞ்சு பாஸ்ன்னு நினைக்கிறேன்.
மார்க்கு தான் சேர்க்கலான்னு இருக்கிறேன் சாமி. கவர்மெண்ட் காலேஜ் சேர்க்கலான்ட்டு இருக்கிறேன்.
கருப்புசாமி இல்லையா, அதுக்கு மேலே ஒரு மார்க் கூட சேர முடியாது. எழுதுறதுக்கு முன்னாடி பேனாவோட வந்திருந்தா நம்ம சொன்ன மார்க்குடா. பேனா வராமல் கேட்டால் இந்த மார்க்கு தான் இரநூத்தி எண்பத்தி ஏழு.
தம்பி பேனாவோட வரதாங்கப்பா.
போய் திரும்பி கும்பிட்டு வா. எழுதிட்டா கும்பிட்டு எங்கள் பேனா வருது?
ஓ,
இருப்பா, ஒரு முந்நூறாவது கேட்குறேன். இருறா.
ராமசாமி
என்ன பேரா உன் பேரு?
பேனாவோட வரது.
ராம்குமார்.
பிரவீன்குமார். பிரவீன்குமார்.
ராம்குமார் இருக்குது. உங்கள் அம்மா நீ பிரவீன்குமார் இருக்கிற. ஏன்னா பேரு? உழுது கூட பேரு கருப்பசாமி.
ராம்குமார் தான் சாமி.
கீழே விழுந்து கும்பிடு சாமி, கீழே விழுந்து கும்பிடு.
அதான் நினச்சி நான் நினச்சி கும்பிடு.
ஸ்கூல்ல என்ன பேர் சொல்லுங்க, அது சொல்லுக்கா.
ஸ்கூலில் ராம்குமார் தான்.
இல்லையா, இரநூத்தி எண்பத்தி ஏழு தான். இல்லை சாமி, ஒரு ப இரநூத்தி தொண்ணூற்றி இல்லை, ஒரு ப அஞ்சு மா ஓ அப்பா சாமி, ஒரு ரெண்டு மார்க் இது இல்லை சாமி, அவன் பாவம். இல்லை இல்லை சாமி, இல்லை இல்லை சாமி, அவ்வளோ தூரம் மெயினாக நீங்கள் வந்ததே மார்க் மார்க்குக்கு தான் வந்தான் தெரியுது சாமி. ஆ எழுதணுமா? அது வேணும் உண்மை தான், எழுதலை தான். இல் ஆ இல்லையா, இரநூத்தி எண்பத்தி ஏழுக்குள்ள ஒரு மார்க் கூட அதிகம் இல்லை. என்ன பண்ணலாம்?
நீ சாமி, எனக்கு நான் தான் உதவி.
தெரு கருப்புசாமி இல்லை பாவ வாடா, அதிகபட்சம் முந்நூற்றி பதினாறு மார்க்கடா.
கருப்பசாமி மேலே தான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன் நான்.
அதே இழுத்து பிடிச்சி தெரியாமல் திருட்டு திரும்ப நாமளே போட்டாதான் வா. அவன் போடா, நாமளே போடணும் வா, வேற வழியே இல்லை. முந்நூற்றி பதினாறு மார்க் எழுதி கூட நீ வச்சுட்டு போ. இந்த வாக்கில் சொன்னார் கரிசன் கொஞ்சம் எடுத்துட்டு போ, அவ்வளோதான். வா போய் கொடுத்தா
சாமி, காட்டில் ஒரு எது வச்சாலும் வரமாட்டேங்குது சாமி.
அதான்
காட்டு செடி எது வச்சாலும் வரமாட்டேங்குது. கையில் பத்து ரூபா நிற்க மாட்டேங்குது.
இந்த நீரை கொண்டு போய் அந்த காட்டில் ஓணும் வந்து கருப்பசாமி நாங்கள் போய் ஊதி விடு, சரியா?
சரி சாமி.
எல்லாம் அது போய் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லு. வா.
காப்பாற்றணும்.
இது என்ன படிக்குது?
நானும் வேண்டிக்கிட்டு அதுவும் ஒப்படாத சாமி தான் சாமி.
இது படிக்கும், அது படிக்கும். ஆனால் சரி சரி வாயும் பேசும். மடிய படி. அது படிக்கும், அது படிக்கும்.
அதான் சாமி நினச்சிட்டு இருக்கிறேன்.
ஆனால் அது கேட்குற மாதிரி கிடைக்கும், நல்லா படிக்கும். இவனை மட்டும் கொஞ்சம் இழுத்து பிடி. மேக்ஸு இங்கிலீஷும் வந்து இழுக்கிறான்.
என் பையன் கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சுன்னா அப்புறம் நான் என்ன செய்யணும்னு செய்கிறது சாமி.
என்ன செய்கிற கவர்மெண்ட் காலேஜ் அதை சொல்லு. என்ன செய்யணும் நீ மாட்டிக்குவ.
என் பையனுக்கு நான் செய்கிறது சாமி.
ஏற்கனவே ஒருத்தன் அப்படித்தான் நீ என்ன கேரி செய்யணும்ட்டான்.
என் பையன் மார்க் எடுத்துட்டான், அதுக்கே நான் கொண்டா செய்கிறது சாமி.
கடைசி நல்லா கேட்டுக்கு தெரியும், நல்லா தெளிவாக கேட்டுக்கு. ராசிபுரம் பக்கத்தில் ராசிபுரம் பக்கத்தில் ஒரு புள்ள நல்லா கேட்டுக்கு லவ் பண்ணி ஓடி போச்சு.
என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சே ஆகணும்.
அவன் புள்ள போன ஆதாங்கத்தில் வந்து நல்லா கேட்டுக்கு பதினாலு வருஷம் முன்னாடி இந்த மாதிரி சொல்கிறேன். ஏன் வந்து உன் புள்ளைய கொண்டாந்து சேர்க்குறேன்னு விட்டேன், சத்தி முட்டேன். அவன் என்ன சொல்லிட்டான் தெரியுமா? கருப்பசாமி என்ன கேட்குறான் செய்யணும்ட்டான். நானும் பிள்ளைய கொண்டாந்து சேர்க்குறேன்ட்டேன். எப்படின்னா பிள்ளைய கொண்டாந்து முற்பாடு செய்யணும்னு பேச்சு. பிள்ளைய கொண்டாந்து முன்னாடி இல்லை, பிள்ளைய கொண்டாந்து முற்பாடு. அதே மாதிரி மூணு நாள் மூணு பொழுதுல அடுத்த வாரம் பிள்ளைய கொண்டாந்துறேன்ட்டேன். பிள்ளைய கொண்டாந்தாச்சு. பிள்ளைய கொண்டாந்து உட்காரு. கருச்சாமி வர வர புள்ள வந்துருச்சாடான்னு வந்துருச்சு சாமின்னா. சரி லட்சத்தி ஒரு ரூபா வைடாங்க. எவ்வளவு? லட்சத்தி ஒரு ரூபா வையுங்க. அவன் ஆயிரத்தி ஒரு ரூபாய் ஒரு கோட்டை நிற்கிறான். நான் லட்சத்தி ஒரு ரூபாய் ஒரு ரூபா கூட மீறக்கூடாதுங்கிறேன். அவன் ஒரே வார்த்தை, இல்லை சாமி நான் ரொம்ப கூலி வேலைக்கு போகிறேன்னா. நீ என்ன சொன்ன? என்ன கேட்குறியோ செய்கிறேன்னு விட்டேன். உண்மையா இல்லையா?
என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் சாமி.
அதை என்ன செய்கிற?
சாமிக்கே ஒரு சொப்பு அரிசி எடுத்தாந்து கொடுத்தாரு.
அப்போ இதை ஒரு சத்தியம் பண்ணு. கடைசி அவன் ஒரு லட்சத்தி நல்லா கேட்டுக்க கிடைச்சோனி தான் அவன் லட்சத்தி ரூபா வைக்க முடியாதுன்னு போயிட்டான்.
என் பையன் கவர்மெண்ட் காலேஜே கிடைக்கணும் சாமி. சரி சாமி.
அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் உன் புள்ள யாரில் விட்டு வந்துச்சோ அவன் கூட ஓடி போயிருந்தான்ட்டேன்.
வாழப்பாடியில் சாமி.
ஆப்துக்க கரெக்டாக சொல்லுதா? கரை ஏறுத. மாப்பிள்ளை ஃபோன் பண்ணிட்டான், ஆட்ரா ஜூட்டு. ஐயோ புள்ள போகுதே போதா, நான் போயிட்டு போகிறான்னு அப்போவே போயிடுச்சு.
அங்கேயே போயிடுச்சு.
அதனால் கரிச்சாமி சத்தியம் பண்ணும்போது மட்டும் சுதாரி சத்தியம் பண்ணணும், இல்லைன்னா மாட்டிக்குவோம்.
சரி சாமி. என் பையன் அதே மாதிரி கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சிச்சுன்னா நான் வாங்கிட்டு வந்து நான் உடனே வாங்கிட்டு வந்துடுறேன் சாமி.
அந்த காலேஜ் சீட்டு கிடச்சோடனே கொண்டாந்துரு. மழை வாங்கிட்டியா?
நான் வாங்கிட்டு சாமி.
எந்திரி.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடி கொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி ஆயிரம் சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.